ஒரு இடத்துல பவுல் ஊழியம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க பர்யேசு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான். என்னங்க அவன் பேரு? பே- அவன் பேர் சொல்லுங்க. பர் இயேசு. பர் இயேசு அப்படின்னா சன் ஆஃப் ஜீசஸ்னு அர்த்தம். பர் இயேசுனா son of Jesus, bar Jesus அப்படின்னு வரும். சன் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னா இயேசுவின் பிள்ளை தானங்க. அவன் பேர் என்ன? பர் இயேசு. ஆனா அவனை குறித்து பைபிள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா, அவன் வந்து மாய விதைக்காரனா. அவன் யாரு? மாய விதைக்காரன். எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் தீங்கும் நிறைந்தவனாக அவன் இருக்கிறானா. ஆனா அவன் பேர் என்ன? பர் இயேசு. அவன் பேர் என்னங்க? பர் இயேசு. அப்ப மொத்தமே கம்ப்ளீட்டா கரப்டட் அவன். ஆனா அவனுக்கு பேர் என்ன? இயேசுவின் பிள்ளை. இந்த பர் இயேசு யாரோட சேர்ந்து இருக்கிறான் தெரியுங்களா? அந்த ஊர்ல ஒரு அதிகாரியா இருக்கக்கூடிய செர்கியு பவுல். சொல்லுங்க, செர்கியு பவுல் அப்படின்ற இந்த பவுல் வேற, அப்போஸ்தலனாகிய பவுல் வேற. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஊர்ல நடக்கிற சம்பவம். செர்கியு பவுல் அப்படின்ற ஒரு அதிபதிய சேர்ந்துட்டு இருக்கிறான். இந்த செர்கியு பவுலுக்கு என்ன ஆசைன்னா, அப்போஸ்தலராகிய பவுல் வராரு, அவர்கிட்ட போய் எப்படியாவது வசனத்தை கேட்டு இந்த இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஆனா அதை யார் தெரியுமா தடுத்தது? இந்த பர்யேசு. யார் தடுத்தது? பர்யேசு. நிறைய சமயங்கள்ல உங்க கூட இயேசுவின் பிள்ளை நானு, நான் ஏ- எனக்கு இயேசு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாரா இருப்பாங்க தெரியுமா? இந்த பர் இயேசுவா இருப்பாங்க. உங்க கண்களுக்கு அவங்க இயேசுவுக்கு புள்ளன்ற மாதிரி தெரியும். ஆனா ஒரிஜினலா பாத்தீங்கன்னா இந்த அந்த ஸ்டேட்மெண்ட் நல்லா இருக்கும். எல்லா கபடும் எல்லா தீங்கும், டென் பாருங்களேன், தேர்ட்டீன் டென். எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞ்சனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ. என்ன பண்றான் இந்த பர்யேசு? கர்த்தருடைய செம்மையான வழிய புரட்டுறான். பேர் என்ன? பிசாசுக்கு மகன்னு திட்டுறாரு. ஆனா அவன் பேர் என்ன? இயேசுவுக்கு மகன். நிறைய சமயத்துல உங்க கூட இருக்கிற ஆட்கள் இப்படி இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த செர்கியு பவுல வசனத்தை கேட்க விடாம தடுத்த மாதிரி உங்களை வசனத்தை கேட்க விடாம தடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா பவுல் என்ன பண்றாரு பாருங்களேன், மேல இருக்கிற வசனம் ஒன்பது, தேர்ட்டீன் நைன். அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து, என்ன பண்றாரு? பரிசுத்த ஆவினால நிறைந்தவனா உற்று பார்க்கிறார். அப்பதான் கண்டுபிடிக்கிறார் என்னன்னு, ஏய் இவன் இயேசுவின் புள்ள இல்லடா, இவன் பிசாசுக்கு பிள்ளை, இவன் வந்து நல்லவன் கிடையாது, எல்லா கபடும் நிறைந்தவன். இந்த ஐடியா, இந்த தாட் எப்ப பவுலுக்குள்ள வருதுன்னா, எப்ப பவுல் பரிசுத்த ஆவினால் நிறைந்து உற்று பார்க்கிறாரோ அப்பதான் வருது. அப்போ உங்க வாழ்க்கையில கூட நீங்க டிராவல் பண்ணும் பொழுது இப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு எதிரிட்டு வருவாங்க. ஊழியம் நீங்க செய்யறதுக்காக ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த போராட்டங்கள் எல்லாம் பாப்பீங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க இவன் நல்லவன் இவன் கெட்டவன்னு? நாலு பேர் உங்ககிட்ட வந்து சிரிச்சுட்டே பேசுறது நீங்க நம்பிடுவீங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தாக்கா அவர் உங்களுக்கு காட்டுவார், அவனை உத்து பாரு, அவன் கேரக்டரை சர்ச் பண்ணு, அது ப்ராப்பரா இல்ல, நீ விலகு அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுப்பார்.